أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube சேனலூடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்தில் பலருடைய பிரச்சனை யாதெனில், நாம் அன்பு வைக்கும் ஒருவரது அன்பு நமக்கு கிடைக்காமல் இருப்பது. எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நம்மால் எதிர்த்து நிற்க முடியும். நாம் ஒருவர் மீது அன்பு வைத்தும் அவர் நம்மை புறக்கணிக்கும் போது அதை நம்மால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. இன்றைய உலகில் நம்மில் பலரும் இந்த பிரச்சனையை சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றீர்கள் இல்லையா? அந்த வகையில் இன்றைய பதிவில் நாம் அன்பு வைக்கும் ஒருவருடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்கான அற்புதத்தை தான் பார்க்க போகின்றோம். இதன் பலன் என்னவென்றால், நீங்கள் யாரை நினைத்து இதனை ஓதுவீர்களோ இன்ஷா அல்லாஹ் அவர்கள் உங்கள் உயிர் இருக்கும் வரையிலும் உங்களை விட்டும் பிரிய மாட்டார்கள். இதனை எதற்காகவெல்லாம் ஓதலாம் என்று பார்த்தால், கணவன் மனைவிகளுக்கிடையிலான பிரச்சினை அல்லது பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையிலான பிரச்சினைகள், இன்னும் இரத்த பந்தங்களுக்கு இடையிலான பிரச்சினை, நாம் நட்பாக இருப்பவர் நம்முடன் இரக்கமாக இல்லை, இது போன்ற எந்த ஒரு நபருக்காகவும் இதனை செய்யலாம். இதனை பூரணமாக செய்வதற்காக முதலில் வுலு செய்து கொள்ள வேண்டும். இதனை இஷாவுக்கு பிறகுதான் செய்ய வேண்டும். நல்ல முறையில் வுலு செய்து கொண்டு ஆயத்துல் குர்சியை 11 முறை ஓதிவிட்டு இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர் என 435 தடவைகள் ஓத வேண்டும். அதன் பிறகு நீங்கள் எந்த நபருடைய அன்பை அடைய வேண்டும் என நினைக்கின்றீர்களோ அந்த நபருடைய பெயரை கூறி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். அவ்வளவுதான். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை தொடர்ந்து செய்து வாருங்கள். 3 நாட்களுக்குள் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். இந்த அமலை சாதாரணமாக நினைக்காதீர்கள். மிக்க சக்தி மிக்க ஒரு அமலாக இது அமைந்துள்ளது. இதன் அர்த்தம் யாதெனில், நிச்சயமாக அல்லாஹு தாலா அனைத்து பொருட்களின் மீதும் அனைத்து வஸ்துக்களின் மீதும் சக்தி பெற்றவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வை புகழ்ந்து நாம் துஆ கேட்கின்றோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆவை கபூலாக்கி தருவான். இதனை நீங்கள் எதற்காக யாரை நினைத்து ஓதுகின்றீர்களோ நிச்சயமாக பலன் கிடைக்கும். இதனை கண்டிப்பாக அன்புக்காக மட்டும் செய்ய வேண்டும் என்பது கிடையாது. துஆ கபூலாக வேண்டும் என்பதற்காகவும் இதனை செய்யலாம். அல்லது உங்களுக்கு ஒரு பொருள் மீது ஆசை இருக்கின்றதென்றால் அதனை பெற்றுக்கொள்வதற்காகவும் இதனை செய்யலாம்.
எந்த விஷயத்துக்காக செய்தாலும் நிச்சயமாக மாற்றம் தரக்கூடிய ஒரு அமலாக இது காணப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் பலன் தரக்கூடிய அமலை அல்லது மாற்றம் தரக்கூடிய அமலை நாம் விரும்பக்கூடிய நபரினது அன்பை அடைவதற்காகவும் இந்த அழகான விடயத்தை செய்யலாம். நாம் விரும்பக்கூடியவற்றை அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆன் ஆகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.